Hi friends, welcome to Sandhya Kutty Channel. நம்ம Sandhya Kutty Channel மூலிமா சிம்பிளான முறையில் ரொம்பவே டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கத்திரிக்காய்னாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து பர்பிள் கலர்ல இருக்கக்கூடிய கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்குள்ள இந்த பூச்சி புழு இருக்கான்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம கட் பண்ண கட் பண்ண நம்ம தண்ணியில சேர்த்து விட்டுறணும். இல்லை வந்து மேலே வந்து கருகி போன மாதிரி ஆயிடும். அதனால வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பீஸ் சேர்த்துக்குங்க. ஏன்னா அதுல மசாலா வந்து நல்லா வந்து இறங்கி வந்தாதான் நமக்கு கத்திரிக்காய் குழம்பு வந்து நல்லா இருக்கும். அதனால பாருங்க, இது வந்து பூச்சி விழுந்தது. இது நான் கட் பண்ணிட்டு அதை ரிமூவ் பண்ணிட்டு மற்ற பகுதியை வந்து நான் சேர்த்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான இன்கிரீடியன்ஸ் என்னன்ட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இதுவும் ஒரு இருபது பல் பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது ரெண்டும் சேர்த்து நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. எடுத்துட்டு வந்த பிறகு எந்த மாதிரி முறையில செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம கொர கொரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப இது கூடவே நம்ம மிக்சி ஜார்ல ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வந்து கொர கொரப்பா நம்ம பேஸ்ட் மாதிரி இல்லாம கொஞ்சம் தொக்கு தொக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப எப்படி வந்து சேர்த்துன்ட்டு பாக்கலாங்க. இப்ப நம்ம குழம்பு செய்யறதுக்காக கடாய் நான் சூடுபடுத்திக்கிட்டேன். அதுல வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெயை வந்து சேர்த்துக்குங்க. ரீஃபண்ட் ஆயில் அப்படின்னா நல்லெண்ணெய், கல் எண்ணெய், இதுல எதானா சேர்த்துக்குங்க. நான் இன்னைக்கு ரீஃபண்ட் ஆயில தான் நான் சேர்த்துக்க போறேன். கொஞ்சம் தாராளமா சேர்த்துக்குங்க, அப்பதான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க. இப்ப ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமா ஒரு பத்து பத்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். அதிகமா சேர்த்துறாதீங்க. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுத வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது எதுக்காக இந்த ஸ்டேஜ்ல நம்ம சேர்க்கிறோம் அப்படின்ட்டு பாத்தீங்களா, ஃபர்ஸ்டே வந்து நம்ம கத்திரிக்காயை போட்டு நம்ம தாளிச்சு எடுக்க போறது இல்லைங்க. நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சு எடுத்துட்டு பிறகு அதுக்கு பின்னாடி வந்து நம்ம கத்திரிக்காயை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். எதுக்காக இந்த ப்ராசஸ் பாத்தீங்கன்னா, நம்ம கத்திரிக்காய் சேர்க்கும் போது அந்த கத்திரிக்காயில எல்லா மசாலும் நல்லா வந்து கலந்து வரும். அதனாலதான் ஃபர்ஸ்டே நம்ம இதை சேர்க்கிறோம்.
பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே வந்து நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்ம ஃபர்ஸ்டே வந்து நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் நம்ம சேர்த்து இருக்கிறதுனால கீழே வந்து அடி பிடிக்கும். அதனால வந்து நம்ம கலரி கொடுத்துட்டே இருக்கணுங்க. இப்ப இது கீழே அடி பிடிக்காம இருக்கிறதுக்காகவும் குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் சேர்த்துக்கலாங்க. எப்பவுமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட்ல உப்பு சேர்க்கும் போது கீழே வந்து அடி பிடிக்காது. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் நமக்கு குறைவா இருந்ததுன்னா பிறகு கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நம்ம சேர்த்துன விழுதெல்லாம் நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை சேர்த்து விட்டுக்கலாம். தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு இது போல சேர்த்து விட்டுக்குங்க. சேர்த்துட்டு இப்ப இது கூட எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இது ஒரு அளவுக்கு நல்லா வந்து வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கணும். அப்பதான் நம்ம சேர்த்திருக்க மசாலா வந்து இந்த கத்திரிக்காயில நல்லா வந்து உள்ளெல்லாம் போயிட்டு நல்லா ஒரு ஜூஸியான கத்திரிக்காய் நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து நமக்கு கிடைக்கும். பிறகு வந்து நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வந்து நம்ம கத்திரிக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துருச்சு. நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ஒரு பாதி அளவுக்கு நல்லா குக் ஆயிட்டு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம தேவையான அளவுக்கு உங்க சுவைக்கு ஏற்ப நீங்க மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குங்க. இப்ப மீடியமான ஹீட்ல வச்சுக்குங்க. நான் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்டுல அரைச்ச மிளகாய் தூள் தாங்க, சாம்பார் மிளகாய் தூள் தான். ரொம்பவே வந்து டேஸ்டியா இருக்கும். பக்குவமா எப்படி அரைச்சி அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம சேனல் மூலியமா டீட்டெயில்ஸா நம்ம சொல்லி இருக்கோம். கலரும் வந்து நல்ல பக்காவா இருக்குங்க. நீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து நம்ம ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிட்டோங்க. இப்ப சின்ன டீஸ்பூன்ல மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியா தூள் வந்து சேர்த்துக்கலாம். பெரிய டீஸ்பூன்னா நீங்க நீங்க ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கே சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்ப இது கூடவே நம்ம கருவேப்பிலை இலைகளை வந்து சேர்த்து விட்டுக்கலாம்.
இந்த ஸ்டேஜ்ல சேர்க்கும் போது கிரீனிஷா அப்படியே இருக்குங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த பச்சை வாடை போற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம மிளகாய் தூளும் தனியா தூளும் சேர்க்கும் போது டக்குன்னு வந்து கீழே வந்து அடி பிடிக்கும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இது மேல கிளறி கொடுத்துக்குங்க. கிளறி கொடுத்துட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. இப்ப நம்ம தண்ணியை வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நான் மிக்சி சாரை அலசிட்டு கொஞ்சமா நான் ஃபர்ஸ்ட் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். பிறகு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்க பச்சை தண்ணி சேர்க்காம வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்து விடுங்க. நம்ம பச்சை தண்ணியை சேர்க்கும் போது காய் வந்து கருடு மாதிரி ஆயிடும். இப்ப இன்னும் கொஞ்சமே நம்ம தண்ணி வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இது நல்லா கொதிச்சு வரும்போது ஒரு திக்கான கத்திரிக்காய் குழம்பு வந்து நமக்கு கிடைக்குங்க. இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மூடி போட்டு அஞ்சுல இருந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் மீடியமான ஃப்ளேம்ல வச்சு நம்ம கொதிக்க வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இடையிடையே வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேர்த்து இருக்க கத்திரிக்காய் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு பாருங்க. இது போல நீங்க பிரஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜ்ல நாம புளிய வந்து சேர்க்கணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் ஒரு மீடியமான அளவுக்கு புளி எடுத்து நான் மீடியமான லெமன் அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டு வச்சிருக்கேன். இப்ப லைட்டா வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்ப திப்பிக்கல் இல்லாம சேர்த்து விட்டுடலாங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப இது ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். மீடியமான ஹீட்லயே வச்சுக்கோங்க. ஒரு குட்டி இந்த அளவுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு காரெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்துட்டு அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டுங்க. மீடியமான ஹீட்ல நம்ம வச்சுக்கலாம். பிறகு வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். நல்லா பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சுட்டு சூப்பரா நான் வந்து கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்க ரெண்டு மூணு நாளைக்கும் வச்சிருந்தா சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போட ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you.